திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் 431 முதல் 440 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் 431. 12 திரோபவம். உள்ளத்தொருவனை உள்ளொரு சோதியை உள்ளம் விட்டோரடி நீங்கா ஒருவனை உள்ளமுந்தானும் உடனே இருக்கினும் உள்ளம் அவனென உருவறியாதே. உள்ளத்தின் உள்ளே நின்ற ஈசனை உள்ளத்தில் உயிரோடும் உணர்வோடும் ஒன்றிக் கலந்து உறவாடும் சோதி வடிவான பரம்பொருளை உள்ளத்தை விட்டு ஓரடிக்கூட விலகாது நின்றிருக்கும் ஒருவனை உள்ளமே தன் இருப்பிடமாக கொண்டு தானாகி நின்றிருக்கினும் உள்ளம் அவனின் உருவை அறிய முடியாதே. உள்ளத்தில் அவனை வைத்து சோதி உருவில் நின்று தவம் புரியும் உத்தமரே உள்ளத்தில் கலந்து நின்ற ஈசன் உருவை அறிவார். பாடல் 432. இன்ப பிறவி படைத்த இறைவனும் துன்பம் செய் பாசத் துயருள் அடைத்தனன் என்பிற்கொழுவி இசைந்தொரு தோள் தசை முன்பிற்கொழுவி முடிகுவதாக்குமே. ஈசனை சேரும் பேரின்பத்தை அடைவதற்கென்றே அரிய மனித பிறவியை கொடுத்த இறைவன் துன்பம் செய்யும் மாயையாகிய பந்த பாசத்தால் சிக்கி ஆசைகளில் அகப்பட்டு அல்லல் படவும் பாசச் சிறையில் அடைத்து விட்டான். எலும்பும் நரம்பும் தோலும் சதையும் சேர்ந்து இந்த உடலை உறுதி வாய்ந்ததாக படைத்து அதில் உயிரை வைத்து அவ்வுயிருக்குள் சோதி ஒளியாக இசைந்திருக்கும் ஈசனை உணர்ந்து தியானம் செய்ய வேண்டும். ஈசன் உடலில் நின்றிருந்த மெய்ப்பொருளின் முன்னும் பின்னும் பொருந்தியிருந்து செய்யும் தவமே இப்பிறவிக்கு மெய்நிலை கொடுத்து முடிவாக்கும். பாடல் 433. இறையவன் மாதவன் இன்பம் படைத்த மறையவன் மூவரும் வந்துடன் கூடி இறையவன் செய்த இரும்பொறியாக்கை மறையவன் வைத்த பரிசறியாரே.
ஈசனும் மாதவனும் மறை வேதங்களால் உலக இன்பம் அடைய படைத்த பிரம்மன் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து இவ்வுடலிலேயே கூடி நின்றுள்ளார்கள். இறையவன் செய்த உடம்பினுள் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் பொறிகளையும் வைத்து இதனுள்ளே ஈசன் மறைத்து வைத்துள்ள ரகசியத்தை அறியார்கள். இவ்வுடலில் உயிரை வைத்து இப்பிறவி அடையக்கூடிய பெரும் பயனாகிய மெய்ப்பொருளை அறியாது கெடுகின்றார்களே. பாடல் 434. காண்கின்ற கண்ணொளி காதல் செய்சனை ஆண் பெண் அழியுருவாய் நின்ற ஆதியை பூண்படு நாவுடை நெஞ்சம் உணர்ந்திட்டு சேன்படு பொய்கை செயலனையாரே. காண்கின்ற யாவையும் காண்பது கண்ணிலுள்ள ஒளியே என்றுணர்ந்து அவ்வொளிதான் ஈசன் என்று அறிந்து அன்பு செய்வீர். இவ்வுலகில் வந்த ஆண் பெண் அலி என்ற அனைவருக்கும் ஒரே உருவாய் நின்ற ஆதிப்பொருளை உண்ணும் உணவின் ருசி நாக்கு உணர்ந்து இன்புறுவதைப் போல் தன் உள்ளத்தில் உணர்ந்து தவம் புரியும் உத்தமர்க்கு அம்மெய்ப்பொருள் வெளியிலிருந்து அமிர்தம் எனும் நீர் ஊறி சுரக்கும். மலை உச்சியிலிருந்து பூமி நோக்கி பாய்ந்து வரும் அருவியைப் போல் அமிர்தமானது பொங்கித் தலை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை வியாபித்து பேரின்பம் மயமாக்கும் ஈசன் செயலை அறிந்து அம்மெய்ப்பொருளையே அணைந்து தியானியுங்கள். பாடல் 435. தெருளும் உலகிற்கும் தேவர்க்கும் இன்பம் அருளும் வகை செய்யும் ஆதி பிரானும் சுருளும் சுடருரு தூவஞ்சுடரும் இருளும் அறி நின்றிருட்டறையாமே. இந்த ஞான பொருளை அறிந்த உலகில் வந்த ஞானியர்க்கும் வானுலக தேவர்க்கும் இந்த பேரின்பத்தை அருளி வகை செய்யும் ஆதி பிரானாகிய ஈசன் இருக்கும் இடம் இருட்டறையாகும். தேய்ந்து வளரும் சந்திரனின் ஒளிச்சுடரையும் வெம்மை தரும் தூய சூரியன் ஒளியையும் இவை ஏதும் இல்லாது இருக்கும் இருளையும் அறியும் அறிவாக நின்றிருக்கும் இருட்டறையில் நின்றிருக்கும் ஒளிச்சுடரே ஈசன் ஆவான். பாடல் 436. அரைக்கின்ற அருள் தரும் அங்கங்கள் ஓசை உரைக்கின்ற ஆசையும் ஒன்றோடொன்றொவ்வா பறக்கும் உருவமும் பாரகத்தானாய் கறக்கின்றவை செய்த காண்டகையானே.
இறைவன் அம்மெய்ப்பொருளை அறிய விடாது மறைத்தாலும் அதிலிருந்தே அனைவர்க்கும் அருள் தருகின்றான். நம் உடம்பினுள் பஞ்ச தன் மாத்திரைகளாக சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் பொறிகளின் மூலக்கூறுகளும் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்புலன்களின் வழியே செயல்பட்டு ஆசைகள் பற்றுகின்றன. இப்படி உடம்பில் நின்ற உறுப்புக்கள் யாவும் குணங்களாலும் செயல்களாலும் எண்ணங்களாலும் ஒன்றோடொன்று மாறுபட்டு வித்தியாசங்களாகவே இவ்வுலகில் இருந்து வருகின்றது. ஆனால் ஈசன் நின்றிருக்கும் மெய்ப்பொருள் அனைவருக்கும் ஒரே உருவுடனே பரந்து நிற்கின்றது. பார்க்கும் பார்வையின் உள்ளேயே தானாகி நின்ற ஒன்றான அப்பரம்பொருள் தன் மறைப்பாற்றலால் அதை காண முடியாது செய்கின்றது. காணும் கண்ணின் தன்மையாக நிறைந்து எங்கும் நிலைத்த பொருளாக நின்று ஆள்பவன் ஈசனே. பாடல் 437. ஒளித்து வைத்தென்னுள்ளுறவுணர்ந்தீசனை வெளிப்பட்டு நின்றருள் செய்திடும் ஈண்டே. களிப்பொடும் காதன்மை என்னும் பெருமை வெளிப்பட்டிரைஞ்சினும் வேட்சியுமாமே. உடம்பினில் ஒளித்து வைத்த அம்மெய்ப்பொருள் என்னுள்ளே உயிரில் உறவாகி நிற்கும் அந்த ஈசனை உணர்ந்து தியானம் செய்தேன். அப்பொருளிலிருந்தே வெளிப்பட்டு நின்று அருள் செய்தான் எம் ஈசன். ஆதலால் ஈசனை உணர்ந்து அவனையே உறவாக பற்றி நில்லுங்கள். மனதில் அவனையே நிறுத்தி மகிழ்ச்சியுடன் உண்மையான அன்புடன் இருந்து அவன் பெருமைகளை போற்றி இறைஞ்சி அழுது வழிபடும் அடியார்களையே ஈசனும் விரும்பி வெளிப்பட்டு அருள் புரிகின்றான். பாடல் 438. நின்றது தானாய் நிறைந்த மகேசுரன் சென்றங்கியங்கும் அரண் திருமாலவன் நன்றது செய்யும் மலர்மிசை மேலையன் என்றிவராகி இசைந்திருந்தானே. தானாகி இவ்வுடலில் நிறைந்து ஆஞ்சாவில் சதாசிவம் என நின்ற ஈசனே விசுத்தியில் மகேசுரனாய் சென்று அங்கு இயங்குகின்றான். அநாதத்தில் அரண் ருத்ரனாகவும் மணிப்பூரகத்தில் காக்கும் கடவுளான திருமாலாகவும் சுவாதிஷ்டானத்தில் மலர் மிசை மேல் நிற்கும் பிரம்மனாகவும் இருந்து படைப்பனாகவும் இயங்குகின்றான். இப்படி உடம்பிலே பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்றாகி இசைந்திருப்பவன் ஈசனே. பாடல் 439. ஒருங்கிய பாசத்துள் உத்தம சித்தன் இருங்கரை மேலிருந்தின்புற நாடி வருங்கரை ஓரா வகையினி கங்கை அருங்கரை பேணா தழுக்கதுவாமே. பந்த பாசம் எனும் மாயையுடன் சேர்ந்தே உத்தமமான புனித இடத்தில் சித்தர்க்கெல்லாம் ஆகி சித்தனாகிய சிவன் இருக்கின்றான். உடலிலும் உயிரிலும் நிறைந்து நின்ற ஈசனை சந்திர சூரிய கலையால் வாசியினால் மேலேறி சுழுமுனையில் நின்று சோதியில் சேரும் பேரின்பத்தையே நாடி தவம் செய்யுங்கள். தொடர்ந்து வருகின்ற பிறவித்துயரில் சேராத வகையை கொடுத்து பிறவா நிலையில் அது சேர்க்கும். கங்கையாக நின்ற நீரில் அருங்கரையாக விளங்கும் தீயினையே அறவழியினில் பேணி தவம் இருந்தால் பிறவியைத் தொடரும் ஆணவம், கன்மம், மாயை எனும் அழுக்குகள் மறைந்து போய்விடும். பாடல் 440. மண்ணொன்று தான் பல நற்கலமாயிடும் உன்னின்ற யோனிகள் எல்லாம் ஒருவனே. கண்ணொன்று தான் பல காணும் தனை காணா அண்ணலும் அவ்வண்ணம் ஆகி நின்றானே. மண் என்ற ஒன்றிலிருந்து தான் பானை, சட்டி போன்ற பல பாண்டங்களும் வருகின்றது. அதுபோல மண்ணிலிருந்து தான் உலகின் பல உயிர்களும் தோன்றி மண்ணாலான உடம்பும் வந்துள்ளது. அதில் உள் நின்ற பத்தாம் வாசல் என்ற யோனிகள் எல்லாவற்றிலும் எல்லோரிடத்திலும் சோதியாக திகழ்பவன் ஈசன் ஒருவனே. கண் ஒன்று தான் எல்லாவற்றையும் காண்கின்றது. ஆனால் கண்ணால் கண்ணை காண இயலாது. கண்ணை கண்ணே காண ஞானம் வேண்டும். அதுபோலவே அண்ணலே அனைத்துமாகி நின்றிருந்தாலும் தன்னை ஞானமில்லாதார்க்கு காட்ட மாட்டான். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.